இயக்குனர் Shankar அவர்கள் பிரம்மாண்ட படங்கள் இயக்குவதற்கு பெயர் போனவர் அப்படின்னே சொல்லலாம். அவர் கடைசியாக இயக்கிய இந்தியன் 2 மற்றும் கேம் சேஞ்சர் ஆகிய படங்கள் பெரிய தோல்வியை அடைஞ்சது. அடுத்து அவர் இந்தியன் மூன்றாம் பாகத்தை இயக்க போறார் அப்படின்னுமே சொல்லப்பட்டது. ஏற்கனவே Shankar அவர்களுடைய மகள் அதிதி தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக அறிமுகமாகி ரொம்பவே பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்போது Shankar குடும்பத்திலிருந்து மேலும் ஒரு நடிகர் வர இருக்காரா. Shankar அவர்களுடைய மகன் அர்ஜித் தற்போது இயக்குனர் AR முருகதாஸிடம் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சிவகார்த்திகேயனுடைய மதராசி படத்துல அவர் ஒர்க் பண்ணிருக்காரு. இந்த நிலையில அர்ஜித் Shankar விரைவில் ஹீரோவாக அறிமுகமாக இருக்காரா. முன்பு அட்லி அவர்களுடைய உதவியாளராக இருந்தவர் தான் இந்த படத்தை இயக்க போறார் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது அவர் இந்த படத்தை இயக்கவில்லையாம். நம்ம Thalapathy Vijay அவர்களுடைய மகனான ஜேசன் சஞ்சய் அவர்கள் தான் இவரை வைத்து படம் இயக்க போவதாக ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. நம்ம ஜேசன் சஞ்சய் அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் படத்தை தற்போது எடுத்துட்டு இருக்காரு. சந்தீப் கிஷன் அவர்களை வைத்து இவர் எடுத்துட்டு இருக்க இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டு சம்மர்ல ரிலீஸ் ஆகக்கூடும் அப்படின்னுமே சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 70% படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சாம். சந்தீப் கிஷன் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு படத்துல இருந்து ஒரு சில வீடியோக்கள் கூட வெளியாச்சு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது ஜேசன் சஞ்சய் அவர்கள் Shankar அவர்களுடைய மகனை இயக்குவது குறித்து வெளியான தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.